என்ன ஆதி, எங்கே போயிருந்த நீ? காலேஜ் போகல இன்னைக்கு? பேக்கு கூட இல்லை கையில்.
அம்மா, உனக்கு எத்தனை தடவை நான் ஃபோன் பண்ணுறது? ஃபோன் பண்ணால் ஃபோன் ரிசீவ் பண்ண மாட்டீங்களா?
ஏம்மா என்ன ஆச்சு? கிச்சனில் கொஞ்சம் வேலையாக இருந்தேன், ஃபோனு வர்றது கவனிக்கல.
அம்மா, பெரியப்பாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்கம்மா. அவருக்கு ஹார்ட் அட்டாக். என்னம்மா சொல்கிற?
என்னம்மா சொல்கிற?
ஆமாம்மா, பெரியம்மா தான் எனக்கு கால் பண்ணாங்க. போய் பார்த்தா பெரியப்பா விழுந்துட்டு இருந்தார் தரையில், கான்ஷியஸே இல்லாமல். அப்புறமா நானும் பெரியம்மாவும் தான் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் எடுத்துன்னு போய் அட்மிட் பண்ணோமா. ஐயோ, என் மகனுக்கு என்னம்மா ஆச்சு? அவன் தான் போயிட்டான், இவன் தான் இருக்குவான்னு பார்த்தாக்கா இவனுக்கு இப்படி ஆயிடுச்சா? இப்போ எப்படிம்மா இருக்கான்? பாட்டி பயப்படாதீங்க பாட்டி, நம்ம பெரியப்பாக்கு ஒன்றும் ஆகாது. இப்போ அவர் பரவாயில்ல, நல்லா இருக்கிறாரு.
அச்சோ, மாமாக்கு இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி வாங்க, எல்லாரும் ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம்.
நீ ஃபோன் எடுக்காததுனால தான்மா நான் வந்தேன் உங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டுன்னு போகிறதுக்கு. சரிம்மா வாம்மா, ஃபஸ்ட்டு போய் பார்க்கலாம். இருமா, பெரியம்மா கிட்ட இருந்து தான் ஃபோன் வருது, என்னன்னு கேட்குறேன். ஹலோ பெரியம்மா, சொல்லுங்க.
ஹலோ ஆதிமா.
ஆ பெரியம்மா.
ஆதி, டாக்டர் பெரியப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டுன்னு போக சொல்லிட்டாங்கடா. நம்ம வீட்டுக்கு போகிறோம், நீ வரதா இந்த வீட்டுக்கு வந்துடுறா.
ஆ சரி பெரியம்மா, இப்போ தான் அம்மாக்கும் பாட்டிக்கும் சொன்னேன். நம்ம ஹாஸ்பிட்டல் தான் கிளம்புறதுக்கு இருந்தோம்.
வானாடாமா, நம்ம வீட்டுக்கு போயின்னு இருக்கோம், வீட்டுக்கே வந்துருங்க.
சரிங்க பெரியம்மா.
ஆ சரிடா, நான் ஃபோனை வச்சிடுறேன்.
என்னம்மாம்மா என்ன ஆச்சு? மறுபடியும் எதனா பிரச்சனையா? ஐயோ பாட்டி, முதல்ல நீங்கள் அழுவுறதை நிறுத்துங்க. உங்களுக்கு எதனா ஆகிட போகுது. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரியப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டாங்களாம், அதனால பெரியம்மா வீட்டுக்கு போயின்னு இருக்கேன், நீங்கள் வரதா இருந்தால் வீட்டுக்கே வந்துருங்கன்னு சொன்னாங்க. சரிம்மா சரிம்மா, வா ஃபஸ்ட்டு நம்ம போய் பார்க்கலாம் அவனை, அப்போ தான் எனக்கு சமாதானம் ஆகும்.
இது என்ன, சௌமியா யாரு கூடயோ உக்காந்து இருக்கா? அவளோட புது ஃப்ரெண்டா? போய் தான் கேட்கலாம் யாருன்னு. ஹாய் டி சௌமியா, என்ன இந்த பக்கம்? ஓ பாரதி, நீயா? இங்கே பாருடி, இதுதான் என்னோட புது ஃப்ரெண்டு, பேர் சுரேஷ். பெரிய பணக்காரர் தெரியுமா? பணக்காரனா? அதனால தான் ஃப்ரெண்டு பிடிச்சிருக்குவ. உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? என்னடி பாரதி, என்ன யோசனை பண்ணுற? ஆ ஒன்றும் ஒன்றும் இல்லடி, சும்மா தான். உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் காலேஜ்க்கே வரமாட்டேன்ற இப்பெல்லாம்? அடி போடி, காலேஜ் சுத்த போர். எனக்கு காலேஜ்க்கே வரத்துக்கு இஷ்டம் இல்லை தெரியுமா? சுரேஷ், இதுதான் என்னோட best friend Bharathi.
Hello Bharathi.
ஆ hello Bharathi, இவங்க வீடு எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுமா? உங்கள் வீடெல்லாம் ஒன்றுமே இல்லை அதுக்கு முன்னாடி.
அப்படியா, பரவாயில்லடி. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கணும்னு என்ன இருக்கு? ஆனால் ஒரு விஷயம், எதுக்கு நீ காசு கொடுக்குற மரியாதையை மனுஷருக்கு கொடுக்கறதில்ல? நானா? அப்படி அப்படியெல்லாம் இல்லையே, நான் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறேன். இவ ஒருத்தி இப்போதான் வந்து இல்லாததெல்லாம் கேட்குவான். இங்கே இருக்கிறானே இவன் என்னை பற்றி என்ன நினைக்க மாட்டான்?
என்ன சௌமியா, உன்னை பற்றி இப்படி பேசுகிறாங்க உன் ஃப்ரெண்டு?
ஐயோ சுரேஷ், நீ அதெல்லாம் தப்பாக நினச்சிக்காத. நாங்கள் இப்படி தான் எது ஒன்றும் ஓப்பனாக பேசிக்குவோம். இவளுக்கு என்னவோ இன்னைக்கு மூடு சரியில்லை, அதுதான் என்னென்னமோ வந்து என்கிட்ட கேட்டுன்னு இருக்கா. சரிடி சௌமியா, நீ பேசு, நான் கிளம்புறேன். ஆ சரிடி, பாய் பாய். ச்சே, இனிமேல் இந்த மாதிரி ஆள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்க கூடாது.
ஆமாம் சௌமியா, அப்போவே உங்கள் மம்மி கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சுல்ல, நீ கூட இப்போவே டென் மினிட்ஸில் வரேன்னு சொன்னியே, போலியா?
அட அச்சச்சோ, அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதே மறந்துட்டேன். சரி சரி, அதை வேற இவன் கேட்டு தொலைச்சிட்டானா இன்னும் என்ன பண்ணுறது, போகலாம். இந்த அப்பாவை இதோ சுரேஷ், இப்போ இவ வரலண்ணா நான் கிளம்புறதுக்கு இருந்தேன், இப்போ போகிறேன், நாளைக்கு பார்க்கலாம் நம்ம.
ம் சரி சௌமியா.
பாய்.
அம்மா, அம்மா எங்கே இருக்கீங்கம்மா?
தம்பி, உங்க அம்மாவும் பாட்டியும் வெளியே கார்டன்ல உட்காந்துருக்காங்க தம்பி.
ஓ அப்படியா, சரி நான் போய் பார்த்துக்கிறேன்.
தம்பி, உங்களுக்கு காஃபி எதனா வேணுமா?
இல்லைங்க ஐயா, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். நீங்கள் குடிச்சிங்களா?
ஆ தம்பி, எந்த ஆச்சு.
அம்மா என்னம்மா இங்கே வந்து உட்காந்து இருக்கீங்க? ரொம்ப நாளாக இந்த பக்கம் வரவே இல்லை.
வாப்பா ஜீவா, காஃபி குடிச்சியா?
இல்லைம்மா வேண்டாம். என்ன ரெண்டு பேரும் இவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க, என்ன விஷயம் சொன்னால் நானும் சந்தோஷப்படுவேன் இல்லை?
உங்கள் அம்மாவுக்கு உன்னை விட்டால் வேற என்னடா சந்தோஷம்? நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் சொன்னேன், உங்கள் அம்மாவை கையில் பிடிக்க ஆகலை. ஆமாடா ஜீவா, உனக்கு நான் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுதான்டா என்னோட ஒரே ஆசை.
சரிம்மா, அதுக்குன்ட்டு அதையே நினச்சிக்கின்னு உடம்புக்கு எடுத்துக்காதீங்க. கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க, மாத்திரை போடுங்க.
இதை நினச்சா எனக்கு எப்படிடா உடம்பு கெட்டு போகும்? இதை நினச்சா எனக்கு இன்னும் சந்தோஷம் தான்டா. என்னப்பா ஜீவா, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
ஒன்றும் இல்லை பாட்டி, நான் நார்மலாக தான் இருக்கிறேன்.
ஜீவா, இன்னும் நீ அந்த அக்ஷயாவை தான் நினச்சின்னு இருக்கிறியா?
அம்மா, உங்களுக்கு எத்தனை தடவை சொல்கிறது நான்? எனக்கு அந்த பேரே கேட்க வேண்டாம். மாமா குடும்பத்தை பற்றியோ அவங்க விஷயத்தை பற்றியோ இந்த வீட்டில் ஒரு பேச்சு கூட எனக்கு கேட்கக்கூடாது.
சரி சரிப்பா, அவங்கள பற்றி எல்லாம் யாரும் இங்கே பேசல. நீ அதையே நினச்சின்னு இருக்கிறியா என்னன்னு தான் உங்கள் அம்மா கேட்டா. பானு, இனி இந்த பேச்சை விடு.
இங்கே பாருங்கம்மா, நான் தான் உங்களுக்கு சொல்லிட்டேன் இல்லை, நீங்கள் எந்த பொண்ணை பார்த்தாலும் அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாருன்னு. மீதி வேலை என்ன இருக்கோ அதை நீங்கள் பாருங்க. சும்மா எனக்கு இந்த பழைய கதையே சொல்லி சொல்லி எனக்கு கோவம் வர வைக்காதீங்க. நான் அதுலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணின்னு இருக்கேன்.
சரி சரி ஜீவா, இனி இதை பற்றி நான் பேசல. நீ போ, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ போ.
சாரிம்மா, என்னை மன்னிச்சிடு. நான் உன்கிட்ட இவ்வளோ கோவப்பட்டு கூடாதா இருந்துச்சு. என்ன பண்ணுறது, எனக்கு எனக்கு அவ பேரை கேட்டாலே அப்படியே விரி ஏறுது.
விடுதலை விடுதலை விடுதலை.
என்ன சின்ன பொண்ணு எவ்வளோ சந்தோஷப்படுற?
ஆமாக்கா, ஒரு ஜூலேருந்து தப்பிச்சு வந்திருக்கோம். எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நம்மளுக்கு ஒன் ஹவருக்கு விடுதலை.
வெறும் ஒன் ஹவர் தான், ஞாபகம் இருக்கட்டும். சரி சின்ன பொண்ணு, ஆடுறத நிறுத்து.
அக்கா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அதுக்கு தான் ஆடுறேன்.
அக்கா அக்கா,
எங்கக்கா எங்கள் வீட்டில் யாருமே காணோம். லட்சு லட்சு.
யார் அது? யாரோ அம்மாவை கூப்பிடுறாங்களே, யாரு? ஹை சித்தி சித்தி.
தர்ஷு என்னடா பண்ற? வீட்டில் ஒண்டியா இருக்கியா? எங்க அம்மா அக்கா உங்க பாட்டி எல்லாம் காணோம்.
சித்தி, எல்லாரும் எங்க பெரியப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க.
அங்கேயே எதுக்குமா போனாங்க எல்லாரும்?
சித்தி, எங்க பெரியப்பாக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்களா, அதனால எல்லாரும் பார்த்துன்னு வர போனாங்க சித்தி.
அப்படியா? என் சமத்து குட்டி. ஐயோ சாரிடா செல்லம், வர அர்ஜென்ட்ல சித்தி உனக்கு ஒன்றுமே வாங்கின்னு வரல.
பரவாயில்ல சித்தி.
என் செல்ல பிள்ளை இவ்வளோ சின்ன வயசுலேயே அப்பாவை இழந்துட்டு தவிக்குது.
அக்கா சும்மா இருங்கக்கா, அவளே அதெல்லாம் மறந்துருக்குவா. நீங்கள் எதுக்கு ஞாபகப்படுத்தி அவன் மனசு பேஜார்படுத்துறீங்க?
வாங்க சித்தி வாங்க, ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க வாங்க.
Hi jolly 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 jolly.
Chinna ponnu சித்தி, எதுக்கு இப்படி டான்ஸ் ஆடினே இருக்கிறீங்க?
நாங்கள் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், அதனால தான் இப்படி டான்ஸ் ஆடின்னு இருக்கேன்.
அது சரி, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேக்கட்டா?
ம் கேளு கேளு.
ஆமா, நீங்க எல்லார விட இவ்வளோ உயரமா இருக்கீங்களே, உங்களுக்கு எதுக்கு சின்ன பொண்ணுன்னு பேர் வச்சிருக்காங்க?
அதுவா, அது நான் பிறக்கும் போது ரொம்ப சின்னதாக இருந்தேனா, எங்கள் அம்மா நான் இப்படியே இருந்துருவேன்னு நினச்சிட்டு சின்ன பொண்ணுன்னு பேரை வச்சாங்கோ. பார்த்தாக்கா நான் இவ்வளோ உயரமாக வளர்ந்துட்டேன்.
<laughs> நல்லா காமெடி பண்றீங்க
தர்ஷு, அம்மா எப்போ வருவாங்கன்னு தெரியுமா?
ஐயோ இல்லையே சித்தி, நீங்க வேணும்னா அம்மாக்கு ஃபோன் பண்ணி பாக்குறீங்களா?
ம் சரிடா.
வாங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க.
தோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.